கலவைகள் பளிங்காக்குதல். இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். பளிங்காக்குதல். பளிங்காக்குதலின் முக்கிய அம்சங்கள். பளிங்காக்குதல். மாணவர்களே, இதனை நாம் கற்பதற்கு முன்னர் ஏற்கனவே கற்ற விடயங்களை நினைவிற்கு கொண்டு வருவோம். ஏகவின கலவை. கலவையில் உள்ள கூறுகள் யாவும் ஒரே நிலையில் காணப்படும் எனின் அக்கலவை ஏகவின கலவை எனப்படும். உதாரணம் உப்பு கலவை, சீனி கலவை. இவற்றை நாம் அன்றாட வாழ்விலே இனம் கண்டு கொள்ள முடியும். நிரம்பற்கரைசல். கலவையில் கரைய மூலக்கூறுகள் உச்ச அளவில் கரைந்துள்ள கரைசல் நிரம்பற்கரைசல் எனப்படும். மாணவர்களே, இவற்றை நாம் அன்றாடம் சமையற் செயற்பாட்டின் போது வீடுகளிலே அவதானிக்க முடியும். உப்பு நீர் தயாரிக்கும் பாத்திரத்திலே உப்புடன் தொடுகையுற்றவாறு உப்பு நீரும் காணப்படும். இது நிரம்பற்கரைசலாகும். அதாவது உப்பானது நீரிற் கரைந்து நிரம்ப நிலையை அடையும் போது மேலதிகமாக சிறிதளவு உப்பு சேர்க்கப்படும் சந்தர்ப்பத்திலும் அது வீழ்படிவாக உண்டாகும். இந்நிலையிலே இக்கரைசல் நிரம்பற்கரைசலாகும். மாணவர்களே, நாம் இப்போது வீடியோ ஒன்றை அவதானிப்போம். மாணவர்களே, நாம் இப்போது உப்பு தயாரிக்கப்படும் முறை பற்றி அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். உப்பு தயாரிக்கப்படுகின்ற முறையானது பண்டைய காலத்தில் இருந்தே ஒரு முக்கிய கைத்தொழிலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உப்பானது பெறப்படுகின்ற இடங்கள் உப்பளங்கள் என அழைக்கப்படுகின்றன. இங்கு மூலப்பொருளாக கடல் நீரே பயன்படுத்தப்படுகின்றது. கடல் நீரானது பல்வேறு கனிப்பொருட்கள் கலந்த ஒரு கரைசலாக காணப்படுகிறது. இங்கு நாம் சமையற் தேவைக்காக சோடியம் குளோரைட்டினையே உப்பாக பிரித்து எடுக்கின்றோம். இவ்வாறு பிரித்தெடுப்பதற்கு தரையானது களித்தரையாக அமைந்திருத்தல் மிகவும் பிரதானமான ஒரு காரணியாக கருதப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக வருடத்தின் பெரும் பகுதியானது உலர் வானிலையாகவும் கடுமையான வெப்பம் கிடைக்கும் பிரதேசமாகவும் பயன்படுத்தப்படுவதை நாம் அவதானிக்க முடியும்.
மழையின் காரணமாக பெறப்படுகின்ற மழை நீரானது தரையினூடாக செல்லுகின்ற போது தரையில் காணப்படுகின்ற ஏராளமான கனிப்பொருட்களை கரைத்து கொண்டு கடல் நீரை அடைகின்றது. எனவே கடல் நீரிலே கனிப்பொருட்களின் அளவானது உச்ச அளவில் பேணப்படுகிறது. உப்பு தயாரிக்கப்படுகின்ற இடங்களிலே கடல் நீரானது பம்புதல் மூலமாக அல்லது வாய்க்கால்கள் வெட்டி விடுவதன் மூலமாக சிறிய பாத்திகளிலே சேகரிக்கப்படுகின்றது. மிக அதிகளவான வெப்பம் கிடைக்கின்ற போது கடல் நீரானது மேன்மேலும் ஆவியாகின்ற போது உப்பு பளிங்குகளாக மாற்றப்படுகிறது. அதாவது கரைசல் நிரம்ப கரைசலை அடைக்கின்ற போது உப்பு படியத் தொடங்குகிறது. இங்கு நாம் உப்பு படியத் தொடங்குவதையும் உப்பு பளிங்குகளையும் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். கரைசலின் செறிவு மேன்மேலும் அதிகரிக்கின்ற போது உப்பானது பளிங்குகளாக படிகிறது. இதனை நாம் எமது தேவைகளுக்காக பயன்படுத்துகிறோம். சில நாடுகளிலே நிரந்தரமாக அமைக்கப்பட்ட பாத்திகளும் பயன்படுத்தப்படுகின்றன. இங்கு அவ்வாறு நிரந்தரமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற பாத்தியையே நாம் காண்கின்றோம். பெறப்படும் உப்பானது அள்ளி எடுக்கப்பட்டு நீண்ட காலம் சேமித்து வைக்கப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட 6 மாதங்கள் வரை உப்பானது குவியலாக சேமித்து வைக்கப்படும். இவ்வாறு சேமித்து வைக்கப்படுகின்ற போது சோடியம் குளோரைட்டை தவிர உப்பிலே காணப்படுகின்ற ஏனைய மக்னீசியம் குளோரைட்டு, கால்சியம் அயன்கள் போன்றவை நீர் பகுப்பு அடைந்து கீழே சென்றுவிடும். தூய்மையான சோடியம் குளோரைட்டானது பளிங்குகளாக காணப்படுகிறது. இது பின்னர் சேகரிக்கப்பட்டு அயடின் சேர்க்கப்பட்ட பின்னர் விற்பனைக்கு விடப்படும். இங்கு கடல் நீர் பம்பப்படுதலை நாம் காண்கின்றோம். இவ்வாறு பெறப்படும் உப்பானது வெப்பத்தினை அடிப்படையாக கொண்டே பெறப்படுகிறது. கடல் நீரின் செறிவிற்கேற்ப பெறப்படுகின்ற உப்பின் அளவும் மாறுபாடு அடையும். கடல் நீரில் உப்பு செறிவு அதிகமாக உள்ள போது நாம் அதிகமான உப்பினை பெற்றுக்கொள்ள முடியும்.
இது நிரந்தரமாக அமைக்கப்பட்டுள்ள பாத்திகளாகும். இப்பாத்திகளை மீண்டும் மீண்டும் நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இது மூலதனம் குறைவாக பயன்படுத்தப்பட்டு பெறப்படும் ஒரு வருமானம் நிறைந்த கைத்தொழிலாகும். மாணவர்களே, நாம் இப்போது உப்பு தயாரிக்கும் முறை பற்றி அறிந்தோம். பின்வரும் படிமுறைகள் இங்கு இடம்பெற்றன. கடல் நீரானது சிறிய சிறிய பாத்திகளில் சேகரிக்கப்பட்டு வெப்பப்படுத்தப்படுகிறது. இங்கு வெப்பமானது சூரிய வெயிலினால் வழங்கப்படுகிறது. நீர் மூலக்கூறுகள் ஆவியாகி வெளியேறும் போது கரைப்பானின் அளவு குறைவடைய கரைசலின் செறிவு அதிகரிக்கத் தொடங்கும். தொடர்ச்சியாக நீர் வெளியேறும் போது கரைசலின் செறிவு மேன்மேலும் அதிகரிக்கும். இதன்போது கரையம் பளிங்குகளாக மாற்றம் அடைந்து படியத் தொடங்கும். இம்முறையானது பளிங்காக்குதல் எனப்படுகின்றது. உப்பு தயாரிப்பிலும் சீனி தயாரிப்பிலும் பளிங்காக்கல் முறையே பின்பற்றப்படுகின்றது. மாணவர்களே, நாம் இப்போது இன்னொரு வீடியோ ஒன்றை அவதானிப்போம். நீண்ட வருட காலமாக சீனியானது மனித நாகரிகத்திலே வெவ்வேறு வகையான உணவுகளிலே பயன்படுத்தப்படுகிறது. இவ்வாறான சீனியை பற்றி நாம் இப்போது எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றது என்பதை கற்கப் போகிறோம். சீனி தயாரிக்கின்ற மூலப்பொருளாக கரும்பு பயன்படுத்தப்படுகிறது. 20 மீட்டர் வரை வளர்ந்த கரும்பானது வெட்டி அகற்றப்படுகிறது. இது மீண்டும் மீண்டும் வளரக்கூடியதாக இருப்பது எமக்கு மிகவும் சாதகமான ஒரு விடயமாகும். இவ்வாறு வெட்டப்படுகின்ற கரும்பானது பாரிய உருளைகளின் மூலமாக அரைக்கப்படும். அதற்கு முன்பதாக நன்றாக நீரினால் கழுவப்பட்ட பின்னர் அரைக்கப்படுகின்றது. இவ்வாறு அரைக்கப்பட்ட கரும்பானது தனிப்படுத்திகளின் மூலமாக வெவ்வேறாக பிரிக்கப்பட்டு சாறு எடுக்கப்படுகிறது. இது உயர் வெப்பநிலையில் நன்றாக வெப்பமேற்றப்படும். இவ்வாறு வெப்பமேற்றப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே நீர் ஆவியாக்கப்பட்டு நிரம்பற் கரைசலானது பெறப்படுகிறது. பெறப்படுகின்ற நிரம்பற் கரைசலுக்கு சிறிதளவு சீனி பளிங்குகள் சேர்க்கப்படும் போது பளிங்காக்குதல் மிக அதிக அளவில் இடம்பெறும். பெறப்படுகின்ற பளிங்கானது தொடர்ச்சியாக சுழற்சிக்கு உட்படுத்துவதன் மூலம் ஒழுங்கான பளிங்குகளாக பெறப்படும். இவ்வாறு பெறப்படுகின்ற சீனி பளிங்குகள் தூய்மையாக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் வடிகட்டப்படுவதன் மூலமாகவும் அரைக்கப்படுவதன் மூலமாகவும் வெண்ணிற தூய பளிங்குகளாக எமக்கு கிடைக்கின்றது. ஆனாலும் அன்றாட வாழ்விலே வெவ்வேறு தேவைகளுக்காக வெவ்வேறு நிறமுள்ள சீனியானது பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் வெண்ணிறமான சீனி தயாரிக்கப்படும் போது எவ்விதமான ரசாயன பொருட்களும் சேர்க்கப்படுவதில்லை என்பது முக்கியமான ஒரு விடயமாகும். ஆரம்பத்தில் பெறப்படுகின்ற சீனியானது கபில நிறமானதாகவே இருக்கும். மாணவர்களே, நாம் இப்போது சீனி தயாரிக்கும் முறை பற்றி அறிந்தோம். கரும்பிலிருந்து எடுக்கப்படும் சாறானது நன்கு வெப்பமேற்றப்பட்டு கரைசலின் செறிவு அதிகரிக்கச் செய்யப்படுகின்றது. தொடர்ச்சியாக நீர் ஆவியாகி வெளியேறும் போது கரைசலின் செறிவு மேன்மேலும் அதிகரிக்கும். இதன் போது சீனி பளிங்குகளாக மாற்றம் அடைந்து படியத் தொடங்கும். இங்கு கிடைக்கும் சீனி கபில நிறமானதாக இருக்கும். இதனை மீண்டும் மீண்டும் பளிங்காக்குவதன் மூலம் வெண்ணிறமான சீனி எமக்கு கிடைக்கும். பளிங்காக்குதலின் முக்கிய அம்சங்கள்: வெப்பம் பிரதான மூலப்பொருளாக பயன்படுத்தப்படும். கரைசல் வெப்பமேற்றப்படுவதன் மூலம் நிரம்பற் கரைசல் தயாரிக்கப்படும். நிரம்ப நிலையில் தொடர்ந்தும் வெப்பம் வழங்கப்படும். கரைசலின் செறிவு மேலும் அதிகரிக்க பளிங்குகள் பெறப்படும். இந்த பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, இன்று நாம் பளிங்காக்குதல் பற்றி கற்றோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.